தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் வட்டம் பூசனூர் கிராம தெய்வீக திருமணம் தெய்வீக திருமண தேவர் அவர்கள் திருமுஜை விழா மற்றும் ஜெயந்தி விழாவினை முன்னிட்டார்.
ஆ
நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் பதினெட்டு ஜோடி காளைகள், பதினெட்டு கொஞ்சம் வயப்பட மொத்தம் பத்தொன்பது ஜோடி காளைகள், பத்தொன்பது ஜோடி காளைகள். அங்க பாருங்களே, காலே நேரே பொழுதிலே கண்ணுக்கு இனிமையான காட்சினே, கண்ணுக்கு இனிமையான காட்சினா. கம்பு கொம்பு தார் கம்பா திருடு காலை நேர பொழுதுல அண்ணல் பறக்க பக்க பத்தொன்பது கோடி காளைகள். முதலிடத்திலே பிடிப்பதற்கு கலையா முருகேசா சுரேந்திரா கடுமையான போராட்டம். அரியநாயகிபுரம் செல்வமா, வெண்டிப்பட்டி புலியா, செல்லச்சாமியா, காசியா, கடுமையான போராட்டம் முதலிடத்திலே பிடிப்பதற்கு. முதலாவது வந்து கொண்டிருப்பது வீரகாளியம்மன் துணை அபிநயா என்ற வீரவாண்டி சபார் ஈராச்சி ஈராச்சி முதலிடத்திலே பிடிப்பதற்கு. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது சுரேந்தர். எட்டிப்பட்டி பழக்காலாய் எட்டிப்பட்டி. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீரஞ்சனி பால்பாண்டி மயிலாடும்பாறை கே எம் சேகர் தமிழ்நாடு காவல்துறை காமங்கநல்லூர் காமங்கநல்லூர். கடுமையான போராட்டம் முதலிடத்திலே பிடிப்பதற்கு கச்சேரி தளவாய்புரம் கலையா சுரேந்திரா. ரெண்டு கலை ஓட்டுறாங்களோ, ரெண்டு கலை ஓட்டுறாங்க. கச்சேரி தளவாய்புரம் கலையா, கச்சேரி தளவாய்புரம் கலையா சுரேந்திரா. கடுமையான பெரிய கலையா சின்ன கலையா காசியா அரியநாயகிபுரம் செல்வமா. ஆ சரி, தொட்டப்படி தொட்டப்படி. கடுமையான போராட்டம் முதலிடத்தினை பிடிப்பதற்கு சுரேந்திரா கலையா, சுரேந்திரா கலையா. கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது ரஞ்சினி பால்பாண்டி மயிலாடும்பாறை மயிலாடும்பாறை கே எம் சேகர் தமிழ்நாடு காவல்துறை காமங்கநல்லூர் காமங்கநல்லூர் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதியை எட்டிப்பட்டி சுரந்தார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பேச்சியப்ப நாயக்கர் தொட்டம்பட்டி பேச்சியப்ப நாயக்கர் தொட்டம்பட்டி நாகராஜ ஐயனார் துணாய் கருப்பசாமி துணை பேச்சியப்ப நாயக்கர் தொட்டம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலாய். இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டம் டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகை சிவலப்பேர் எட்டிப்பட்டி பழக்கால இணைப்பு ஓட்டி வருகின்ற சாரதியா முருகேசான். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதாக வீரகாளியம்மன் துணை அபிரார் என்ற வீரபாண்டி தேவர் ஈராட்சி நான்காவதாக. கடுமையான போராட்டம்.
வெற்றி வேலாயுத பெருமாள் கருப்பசாமி நீராவி புதுப்பட்டி காசி முனியசாமி துணை எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரா. எட்டிப்பட்டி சுரேந்திரா கச்சேரி தளவாய்புரம் சின்ன கலையா மறுகால் தலை முருகேசா அரியநாயகிபுரம் செல்வமா கச்சேரி தளவாய்புரம் கலையா கச்சேரி தளவாய்புரம் காசியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். செல்லச்சாமி ஓட்டுவாரா? பெரிய சக்கரக்குடி மாடு ஓட்டுறா சக்கர ராஜா. ரைட்டு. முதலாவது வந்து கொண்டிருப்பது ரஞ்சினி பால்பாண்டி மயிலாடும்பாறை தேனி மாவட்டம், தேனி மாவட்டம். கே எம் சேகர் தமிழ்நாடு காவல்துறை காமங்கநல்லூர், காமங்கநல்லூர் முதலாவதாக. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது நாகராஜ ஐயனார் துணை கருப்பசாமி துணை பேச்சியப்ப நாயக்கர் தொட்டம்பட்டி, தொட்டம்பட்டியா. ஜாயில இறங்குறாருப்பா, நல்ல ஒரு விஷயம். மாடு விரதம் மட்டும் ஓட்டிங்க, ஜாயில இறங்கிறாதியா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி எட்டிப்பட்டி பழக்காலாய். கடுமையான போராட்டம். மறுகால் தலை முருகேசா கச்சேரி தளவாய்புரம் கலையா எட்டிப்பட்டி சுரேந்திரா மறவர் கருதலுக்குள்ள பாண்டி ஸ்ரீ முத்துராமலிங்க ஊராட்சி மன்ற தலைவர் லக்கம்பட்டி, லக்கம்பட்டி சின்ன மாரிமுத்து கிழக்கு ஒன்றியம் பிளாஸ்டிக் உள்ளார். ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருத்தலுக்குள்ள பாண்டியா. மறுகால் தலை முருகேசனா மறவர் கருத்தலுக்குள்ள பாண்டியா. கச்சேரி தளவாய்புரம் கலையா அரியநாயகிபுரம் செல்வமா கச்சேரி தளவாய்புரம் கலையா கச்சேரி தளவாய்புரம் காசியா எட்டிப்பட்டி சுரேந்திரா பாலுக்கு சுரேந்திரா வல்லநாடு வெங்கே முருகனா மறவர் கருத்தலுக்குள்ள கருப்பு துறையா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீபல்ல பேரியா. எட்டிப்பட்டி பழக்கால, எட்டிப்பட்டி பழக்கால இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வருகால தலை முருகேதான். பக்கவாட்டி வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ முத்துராமலிங்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லக்கம்பட்டி, லக்கம்பட்டி சின்ன மாரிமுத்து திமுக கிழக்கு ஒன்றிய பிளாட்டுக்குள்ளா. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கத்தலுக்குள்ள பாண்டியா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது கபினயா அபிநயா பொறுப்பு சோழப்ப நினைவாக ராஜபாண்டி அரியநாயகிபுரம் முகில்மதி நீராவி புதுப்பட்டி நெடுங்குளம் மதிதர்சன் நெடுங்குளம் இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயகிபுரம் செல்வா. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ ரஞ்சினி பால்பாண்டி, ரஞ்சினி பால்பாண்டி மயிலாடும்பாறை கே எம் சேகர் தமிழ்நாடு காவல்துறை காமங்கநல்லூர், காமங்கநல்லூர் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி பாலுக்கு சுரேந்தார். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது நாகராஜா ஐயனார் துணை கருப்பசாமி துணை பேச்சியப்ப நாயக்கர் தொட்டம்பட்டி, பேச்சியப்ப நாயக்கர் தொட்டம்பட்டியா.
ஆறாவது ஏழாவது இடத்தினை பிடிப்பதற்கு Vetrimaaran Vinismuthu Chathara Kudiya, R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Purama, Pon Surya P Vijayakumar medical Shanmuga Purama.
நிப்பாட்டிக்கோ. இப்போ நின்று போவோம், நின்று போவோம்.
கடுமையான போராட்டம். அடே கொடிக்கு வெள்ளி மோதிரம், கொடி பரிசு, முதல் கொடி பரிசு பெரும் சாரதிக்கு வெள்ளி மோதிரம், வெள்ளி மோதிரம், வெள்ளி மோதிரம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பதினெட்டு ஜோடி கால், பத்தொன்பது ஜோடி காலைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே முதலாவது வந்து கொண்டிருக்கிறது.
இந்த இல்லை அவன் போகிறான்.
பாண்டியா மருகால் முருகேசனா அரியநாயகிபுரம் செல்வமா பாலூட்டு சுரேந்திரா நான்கு ஜோடி காலையா தேனி மாவட்டம் வடக்காடு வடக்காடு வருகின்ற சாரதியா
ஏன் முதலாளி இப்படி வளர்த்து முதலாளி.
இரண்டாவது வந்து கொண்டிருக்கிறார்.
சரி ஓட்டிக்கோ. பக்கம் தானே நடுமாட்டோட இது. ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
பாண்டியா
போயிட்டு வா, போயிட்டு வா.
தூத்துக்குடி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா தேனி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா
ஓட்டி.
ஏன் இந்த ஓரம் ஏன் கலக்கலாம். ஏன் இந்த ஓரம் தானே கொடி.
முன்னாடி ரிசல்ட் மாறிடுச்சோ?
ஏ செட்டு சேருது.
ஆ நின்று போவோம், நின்று போவோம்.
ஏ நான் நின்றுக்கிட்டுமா?
வண்டியில உட்காந்து போருங்க. கத்தாதிய கத்தாதிய.
சுரேஷ் தான் இன்னைக்கு நல்ல வியூஸ் போவோம், வீடியோ போட்டிருப்பான். ஆ வீடியோ லென்த் அதிகம், அதான் லேட்டு. திரும்ப தான் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி எடுத்தேன், திரும்ப தான் கொஞ்சம் அப்படி எடுத்தேன்.
லக்காம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் டி முத்துராமலிங்கம், சின்ன மாரிமுத்து கிழக்கு ஒன்றியம் திமுக விளாத்தி உள்ளார். இரண்டாவதாக மருந்தை குளம் பாண்டியா. வெள்ளி மோதிரத்தை தட்டி செல்வதற்கு மறவர் கரிசல் குளம் பாண்டியா, வருகால் தலை முருகேசா, பாலுக்கு சுரேந்திரா, தொட்டினத்த முத்தா, அரியநாயகிபுரம் செல்வமா. கடுமையான போராட்டம்.
ம் இந்த வரேன் வரேன் வரேன். அதை பிடிங்கிரு ஃபஸ்ட்டு, அந்த அடாப்டரை பிடிங்கிரு. பிடிங்கிட்டியா? டேய் இல்லையா, இரு வரேன். எது
போடாத
பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ, அப்படியே காட்டிட்டே இரு.
இந்தா.
இந்த இல்லை, இது அப்படியே சொறி வச்சுக்கோ. என்னடா பண்ணி வச்சுக்கல? நான் பாக்கெட் பாக்கெட் பாக்கெட்டில் விட்டுருக்கேன்.
தலையா வாங்க. ஏய் குருட்டு புண்டை எடுமையா பெடுமையா டக்குன்னு
ஏ பிறண்டு விழுந்துருக்காங்க போல. ஏழை ஏழை வா ஓடிக்கோ. நீ மட்டும் எங்களை எடுக்க, நான் உன்னே எடுப்பேன்.
செல்லு ஓடல சரியான டைட்டா உள்ள.
ஆ என்ன வேற வீடியோ ப்ளே ஆயிடுச்சா? அப்லோட் ஆகுதாப்பா, அதை க்ளோஸ் பண்ணி விடு. ஆ ஆமாம், நிற்கும் வீடியோ நிற்கும். டிஸ்பிளே மட்டும் ஆஃப் பண்ணக்கூடாது, அப்படியே ஓடிட்டே இருக்கும். ஓடிக்க முன்னாடி பார்த்து ஓடிக்கோ.
இல்ல ஆஃப் ஆயிடுச்சு.
கொண்டா செல்ல கொடு, செல்ல கொடு.
ஆஃப் ஆகும் டைம் அப்போ கூட்டம்.
டிஸ்பிளே ஆஃப் ஆகாது. முன்ன போயிடுவோம், போயிடும்.
ஓட்டு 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 ஓட்டு. ஆ, முன்னாடி ஒரு நாலு சோடி வரப்பா போகுதோ, முன்ன வச்சுக்கோ. முன்ன வைக்கி, முன்ன வச்சா நான் வீடியோ எம்டியாக வச்சுக்கிட்டு இருக்கேன். ஆ,
ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கண்ணூருக்குள்ள பாண்டி ஜனார்தனார். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி எட்டிப்பட்டி பணக்காலாய். ஓட்டி வருகின்ற சாரதி மருதாள் தலை முருகேசான்.
செம்ம தாட்டு.
பக்கவாட்டி வந்து கொண்டிருப்பது ரஞ்சினி பால்பாண்டி மயிலாடும்பாராய். சேகர் தமிழ்நாடு காவல்துறை காமக்க நல்லுவார். ஜனா தேர்க்கியா ஜனா தேருங்கப்பா. தாய்ங்க மாடு வரசுல ஓட்டடி இறங்கவே கூடாது. காமக்க நல்லுவார். ஓட்டி வருகின்ற சாரதியாய் பாலுக்கு குறைந்தான். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மாளிகைப்பாறை கருப்பசாமி துணாய் R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Puram Gautham Pratap Ceylon colony. ஏறிக்கா ஏறிக்கா சாயில ஏறிக்கியா அருண அருண் ஏறிக்கா அருண யாரு சாயில இறங்க ஏறிக்கியா ஏறிக்கியா. ஈடி சிவாவா அருணா ஜனாத்தா சேதுபதியா மறுநாள் தலை முருகேசனா பாலூத்து சுரேந்திரா மரபர் கண்டலுக்குள்ள பாண்டியா வல்லநாடு வெங்கை முருகனா. கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டம் தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துடா கெட்டிப்பட்டி பணக்காலை டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீபல்ல பெரியா. ஓட்டி வருகின்ற சாரதி மருதாத்தலை முருகேசன் துறை சாரதி அருவார். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ரஞ்சினி பால்பாண்டி மயிலாடும்பாராய் கே எம் சேகர் தமிழ்நாடு காவல்துறை காமக்க நல்லுவார். ஓட்டி வருகின்ற சாரதி பாலூத்து சுரேந்தர் துறை சாரதி ஈடி சுபா.
சுரேஷ் எங்க?
பக்கவாட்டி வந்து கொண்டிருப்பது லக்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் முத்து ராமலிங்கம் சின்ன மாரிமுத்து. திமுக கிழக்கு ஒன்றிய பிளாத்திகுளம் இழந்த குல பக்கவாட்டியார். ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கருதலுக்குள்ள பாண்டி துணை சாரதி ஜனார்த்தனார். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram Gautham Pratap Ceylon colony Magadeesh Mettur. ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு வேங்கை முருகன் சேதுபதியா. கடுமையான போராட்டம். பத்தொன்பது ஜோடி காளைகள், நான்கு ஜோடி காளைகள் தனியா, நான்கு ஜோடி காளைகள் தனியா. தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்று போற்றக்கூடிய தெய்வீக திருமகனார் தேவர் அவர்களின் குருபூஜை விழா மற்றும் ஜெயந்தி விழாவினை முன்னிட்டார் நடந்து கொண்டிருக்கின்றார் நடந்து கொண்டிருக்கின்றார். சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் நான்கு ஜோடி காளைகள் தனியா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா துர்காம்பிகா சீவல்ல பேரியா எட்டிப்பட்டி படக்கால இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மருகாத்தலை முருகேசன் துணை சாரதி அருவான். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது லக்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் டி முத்துராமலிங்கா. சின்ன மாரிமுத்து திமுக கிழக்கு ஒன்றிய விளாத்திகுளம் இலங்கை குளா. ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கருத்தலுக்குள்ள பாண்டி ஜனார்த்தனா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ரஞ்சினி ரஞ்சினி பால்பாண்டி மயிலாடு பாராய் K M Sekar K M Sekar Tamil Nadu காவல்துறை காமங்க நல்லூரா. ஓட்டி வருகின்ற சாரதி பாலுக்கு சுரேந்தா. கடுமையான போராட்டம். மூன்று ஜோடி காளைகள் தனியா. முதல் பரிசினை பெறுவதற்கு மூன்று ஜோடி காளைகள் தனியா. முதல் பரிசு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் கொஞ்சம் கொஞ்சம். முதல் பரிசு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயை தட்டி செல்வதற்கு முதல் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா துர்காம்பிகா சீவல்ல பேரியா எட்டிப்பட்டி படக்கால இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகேசன் துணை சாரதி சக்கமால்புரம் அருண்.
விக்கி மெதுவா.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது லக்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் டி முத்துராம டி முத்துராமலிங்கா. சின்ன மாரிமுத்து திமுக கிழக்கு ஒன்றியா சின்ன மாரிமுத்து திமுக கிழக்கு ஒன்றியம் கிழக்கு ஒன்றியம் விளாத்திகுளம் வெள்ளங்கை குளா. ஓட்டி வருகின்ற சாரதியா ஓட்டி வருகின்ற சாரதி மாறவர் கருத்தலுக்குள்ள பாண்டி துணை சாரதி ஜனார்த்தனா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ரஜினி ரஜினி பால்பாண்டி மயிலாடு பாராய் கே எம் சேகர் தமிழ்நாடு காவல்துறை காப்பங்கநல்லூர். பைக் வண்டி கொஞ்சம் மையப்பட்டு டிரைவரனே டிரைவரனே பைக் வண்டி பைக் யார் வர்றாதியா? ஏன் பைக் போட்டு வரியா? மூணாவது மாட்டுக்கு முன்னாடி போட்டு பைக் ஏன் வரியா? கமிட்டியில ஆள் இருக்கிறா இல்லையா? கமிட்டியில ஆள் இருக்கிறா இல்லையா? பைக்ல வரீங்களா இல்லையா? போய் சொல்லி நிப்பாட்டுங்க போங்களே. யாரா இருந்தாலும் போய் நிப்பாட்டுங்க.
அண்ணே முடிவு பண்ணே. அரே போய் பாருங்க, இருந்து பாருங்க. யாரு வரக்கூடாது, நீ வந்து நிக்க. யாரெல்லாம் நினைக்கிறீங்க? மரபர் கருத்துக்குள்ள பாண்டியா மருகால் தலை முருகேசனா, மரபர் கருத்துக்குள்ள பாண்டியா மருகால் தலை முருகேசனா, பாலுக்கு சுரேந்திரா. கடுமையான கொஞ்சம் போட்டுமே கொஞ்சம் போட்டுமே. முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நிர்வாக ஸ்ரீ துர்காம்பிகை சிவலப்பேர் எட்டிப்பட்டி பணக்காளாய் ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகேசன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது லக்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் டி முத்துராமலிங்கம். சின்ன மாரி முத்து திமுக கிழக்கு ஒன்றியம் விளாத்திகுளம் இலந்தைக்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருத்தற்குள்ள பாண்டி துணை சாரதி ஜனார்த்தனார். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ரஜினி பால்பாண்டி மயிலாடு பாராய் கே எம் சேகர் தமிழ்நாடு காவல்துறை காமாக்கநல்லூர் தேனி மாவட்டம். தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? பாலூத்து சுரேந்திரா மரபர் கருத்தலுக்குள்ள பாண்டியா மருகால் தலை முருகேசா. சங்கமா
பைக்கு நாங்க நிப்பாட்டு சொல்லத்தான் செய்வோம். எங்க போட முடியுமாப்பா? நீ என்ன பேச்சு பேசுறியா? ஆ, நான் மாட்டை சொல்லுவோம், பைக்கு சொல்லிட்டு நீங்க தான் நிப்பாட்டணும்.
மருகால்
பலவாமா பைக்கு நிப்பாட்டுங்க. பலவாமா பின்னாடி வந்து நீ வாங்க வந்துகிட்டே இருக்கீங்க, முன்னாடி வாங்க.
அண்ணா மாட்டு அடைக்காது. அருணு அருணு ஜாயில யாருங்கிறா? ஜாயில இறங்கக்கூடாது. ஜாயில இறங்குன்னு அறிக்க மாட்டேன். தம்பியை தண்ணி விட்டு நிப்பாட்டிக்கியா. முதலாவது முதல் கொடி எடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா தெய்வீக திருமகனா தேவர் அவர்களின் குரு பூஜை விழா மற்றும் ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே பத்தொன்பது ஜோடி காளைகள், இரண்டு ஜோடி காளைகள் தனியா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவல பெரியா. ஏறிக்கா ரெண்டு பேரும் அருணி ஏறிக்கா ஜனாத்தி ஏறிக்கா, அருணி ஏறிக்கா ஜனாத்தி ஏறிக்கா. மாடு ஆடவட்டா வந்து பஞ்சாயத்து கூடாது. அருணி ஏறிக்கா ஜனாத்தி ஏறிக்கா. முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகை சிவல்ல பேரியா எட்டிப்பட்டி பழக்காலை முதல் கொடியெடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது லக்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சி முத்துராமலிங்கா. சின்ன மாரிமுத்து திமுக கிழக்கு ஒன்றிய பிளாத்திக்குள்ள பிளந்தைக்குள்ளா. மருகால் தலை முருகேசனா மரபர் கருத்தலுக்குள்ள பாண்டியா, மருகால் தலை முருகேசனா மரபர் கருத்தலுக்குள்ள பாண்டியா. யாரு இறங்காதியா
ஒரு ராஜடா.
ஆ
பின்னோக்கி, யாரு இறங்கி அடக்காத, யாரு இறங்கி அடக்காதியா. மாடு பாயிண்ட்டுக்கு வந்தா விரட்டு மட்டும் தான் ஓட்டணும். தேசியமும் தெய்வீகமும் கண்கள் என்று போற்றக்கூடிய மன்னிம முத்துராமலிங்க தேவர் அவர்களின் தெய்வீக விழாவினை முன்னிட்டு தற்சமய முதலாவதாக வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டி நிர்வாகத்தி துர்காம்பிகை சிவல பேரியா எட்டிப்பட்டி பணக்கால எட்டிப்பட்டி பணக்காலாய். இரண்டாவது லக்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் முத்து ராமலிங்கம். சின்ன மாரிமுத்து திமுக கிழக்கு ஒன்றிய பிளாஸ்டிக் கூடா பிடிச்சுங்க மாட்டை பிடிச்சுங்க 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 பிடிச்சுங்க. முதல் பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் டாக்டர் சுப்பையா பாண்டி நிர்வாக ஸ்ரீ துர்காம்பிகை சீவலப்பேரி என்டி நிப்பாருங்க என்டி பட்டி பணக்காலை. இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் அக்காவட்டி ஊராட்சி மன்ற தலைவர் டி முத்துராமலிங்கா சின்ன மாரிமுத்து திமுக கிழக்கு ஒன்றிய பிளாட்டிகுளம் விளக்க குளம். மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் ரஞ்சனி பால்பாண்டி மயிலாடு மாறாய் ரஞ்சனி பால்பாண்டி மயிலாடு மாலை கே எம் சேகர் காமங்கநல்லூர் தேனி மாவட்டம். நான்காவது வந்து கொண்டிருப்பது நாகராஜ அய்யனார் கருப்பசாமி துணை பேச்சியப்ப நாயக்கர் தொட்டம்பட்டி. நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர். அதனை சிறப்பாக ஓட்டி வந்த சாரதி கச்சேரி தளவாய் புறக்கலாய். நீண்ட நாள்
டேய் நேரம் இங்கிட்டு தான் பிடிச்சி வராங்க. அஞ்சு பரிசு உண்டு தானே, நாலு பரிசு தானே? பத்தொம்பது ஜோடி இல்லை, அஞ்சாவது கொடு.